Jaya T V நேயர்களுக்கு வணக்கம். En Samayal Arayil நிகழ்ச்சியில் இன்னைக்கு நான் செட்டிநாடு பலகாரம் ரெண்டு பண்ண போகிறேன். ஒன்று வந்து இடியாப்பம், இன்னொன்று அதுக்கான சைட் டிஷ். ஆக்சுவலாக இந்த இடியாப்பம் அப்படிங்கிற போது அது செட்டிநாடு மட்டும் சேர்ந்ததில் பொதுவாக கேரளா பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இடியாப்பம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேபிள் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பிரதான உணவாக இருக்கும். அதே மாதிரி தான் செட்டிநாடு பக்கமும் பார்த்தீங்கன்னா இந்த இடியாப்பம் வந்து அதுலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் எந்த விசேஷமோ இல்லை வீடுகள்லையோ இந்த இடியாப்பம் இல்லாமல் இருக்காது பெரும்பாலும். அதே மாதிரி இதுக்கான மாவையும் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாவு நினச்ச மாதத்தில் டக்குன்னு கொஞ்சம் போல் எடுத்து போட்டு பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சடின்னு சொல்கிற பாசிப்பருப்பு போட்டு ஒரு சாம்பார் மாதிரி ஒன்று பண்ணுவோம். அல்லது இந்த கோஸ்மல்லி, பெரும்பாலும் இடியாப்பம் சொன்னாலே கோஸ்மல்லி அப்படிங்கிறது தான் வரும். இன்றைக்கி அதை தான் பார்க்க போகிறோம். முதல்ல இடியாப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் அதுக்கான சைட் டிஷ்ஷையும் நான் சைட்லேயே பண்ணி காமிக்கிறேன். இப்போ இடியாப்பம் செய்ய என்னென்ன தேவைன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? தாளித்த இடியாப்பம் செய்ய தேவையான பொருட்கள்: இடியாப்ப மாவு ஒரு கப், தயிர் சிறிதளவு, கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்து ஒரு டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் இரண்டு, கருவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப. இப்போ இந்த இடியப்பம் செய்ய தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? இதுக்கு வந்து நான் ஆக்சுவலாக தாளிச்ச இடியப்பம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். என்னென்னா இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது செட்டிநாடு பக்கம் தாளித்து தான் பரிமாறுவாங்க. ஸ்வீட் ஒரு பக்கம் பண்ணாலும் பெரும்பாலும் பிளெயின் இடியப்பங்கிறத விட தாண்டி தாளித்து வந்து இந்த கோஸ்மல்லியோடையோ பச்சடியோடையோ பரிமாறுறது வழக்கம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து தாளித்து தான் பண்ண போகிறோம். இதுக்கு இந்த இடியப்பம் மாவு இதை ஒரு பவுலில் போட்டுக்கிட்டே இந்த மாவை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இதில் நிறைய வித்தியாசங்கள் இருக்குங்க. நிறைய பேர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. நம்ம நான் பண்ணுறது எப்படின்னா, நாலு கப்பு பச்சரிசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கப்பு இட்லி அரிசி. இதுக்கு வந்து மாவு அரிசியே தாராளமாக போதும். அந்த நாலு கப்பு மாவு அரிசி எடுத்துக்கிட்டு அதோட கூட ஒரு கப்பு புழுங்கல் அரிசி, இட்லி அரிசியை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊற விட்டுறணும். நல்லா கழுவிட்டு ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமும் நல்லா கழுவிடணும். கழுவிட்டு வீட்டுக்குள்ளேயே நிழல் உணத்துல, வெயிலில் போடக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே நிழல் உணத்துல தண்ணியை நல்லா வடிச்சிட்டு போட்டுறணும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரமாக காஞ்சதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா அது கையில் ஒட்டும் அரிசி. அதாவது ஃபுல்லாக காஞ்சிருக்காது. அந்த ஈரம் இருந்தால் தான் லேசாக அந்த கையில் ஒட்டும். அந்த ஸ்டேஜில் ஒன்று மிஷினில் கொடுத்துக்கலாம், அல்லது மிக்சியில் அரைச்சிக்கலாம். பட் மிஷினில் கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃபைனாக கிடைக்கும். அல்லது இடித்து பண்ணிக்கலாம். பட் இப்போ யாரும் அதுக்கு ரெடி இல்லை. அதனால் மிஷினில் கொடுக்கறதா இருந்தால், ஆனால் மிஷினில் கொடுக்கறதா இருந்தால் ஒரு ஒரு கப்பு அரிசி, சாதா அரிசி எடுத்து மாவு அரிசியை கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதை கொடுக்கணும். என்ன காரணம்னா அது ஏற்கனவே எதாவது அரைச்சிருந்தாங்கன்னா இதில் கலந்துரும். அதனால முதல்ல அதை அரைச்சி மிஷினை சுத்தம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவை கொடுங்க. அந்த மாவு வந்து கோலம் போடவோ குழம்புக்கெல்லாம் கரைச்சி ஊற்றவோ வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இதை அரைச்சி வாங்கிட்டு வந்து ஒன்று வேடு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வறுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது வேடு கட்டுறது அப்படின்னா இந்த மாவை ஒரு மூட்டையாக கட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா சூடு, அந்த மிஷின் சூடு தண்ணியை விட்டுட்டு அப்புறம் இட்லி பானையில் ஒரு துணியில் கட்டி அதுக்கப்புறம் அந்த இட்லி தட்டு மேலேயே வச்சு நல்லா வேக விட்டு எடுக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்து நல்லா ஆற போட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கட்டி முட்டியுமா இருக்கும். அதை நல்லா சலிச்சுட்டு வீட்டுக்குள்ளாரையே நிழல் உணத்தலாக நல்ல ஒரு மூணு நாலு நாளைக்கு அதை காய போடணும். ஒரு பிளேட்டில் போட்டு காய போடணும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம வச்சுக்கணும். வறுக்கிற மாவு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாவை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பத்து நிமிஷம் விட்டுட்டு ஒரு கடாயில் ரெண்டு ரெண்டு கை மாவாக போட்டு நல்லா வறுக்கணும். ரொம்ப வறுபடினா நிறம் மாறி அப்படிலாம் கிடையாது. வறுத்துட்டே இருக்கும்போது எடுத்து லேசாக ஒரு கோடு போட்டு பார்த்தீங்கன்னா பிசுறு பிசுறாக வந்தால் வறுபடலைன்னு அர்த்தம். கோடு அழகாக போட வருது அப்படின்னா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி எல்லா மாவையும் வறுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுறணும். இதே மாதிரி வீட்டுக்குள்ளே ஒரு மூணு நாலு நாளைக்கு நிழல் உணத்தில் ஒன்று உணர்த்திட்டு அதுக்கப்புறமா சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இப்போ இருக்கிற மாவு மாதிரி இருக்கும். பட் இப்போ உள்ளவங்களுக்கு நிறைய பேருக்கு நம்ம வந்து ரொம்ப சௌரியமாக நிறைய பிராண்ட்லலாம் இடியப்ப மாவே கிடைக்கிது. அதுவும் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரி, இன்னொரு சந்தேகம் எல்லாருக்கும் வரலாம். நாலு கப்பு பச்சரிசி ஒரு கப்பு இட்லி அரிசி எதுக்கு சொன்னீங்க? இந்த பச்சரிசியை மட்டும் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று, அந்த கம்பி வருது இல்லையா, இடியப்ப கம்பி, அது வந்து டக்கு டக்குன்னு வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கிடைக்கும். நீங்கள் புழுங்கல் அரிசி சேர்த்தீங்க அப்படின்னா புழுங்கல் அரிசி போடும்போது அந்த ஸ்ட்ரிங்ஸ்ன்னு சொல்கிற அந்த கம்பிகள் வந்து நீள நீளமாக கிடைக்கும், டக்குன்னு அந்து போகாது. அதுக்கு தான் புழுங்கல் அரிசி சேர்த்து பண்ணணும்னு சொல்கிறது. ஸோ இப்போ இந்த மாவை நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பக்கம் தண்ணி போட்டிருக்கேன். இதுக்கு தண்ணி அளவுன்னு கிடையாதுங்க, நம்ம ஊற்றி தான் பிசைஞ்சிக்க போகிறோம். ஸோ ஒரு சிட்டிகை உப்பு இதில். நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கணும். சில மாவு வந்து அரிசி வாகு தண்ணி நிறைய இழுக்கும், சிலது தண்ணி கம்மியாக இழுக்கும். இப்போ ஓரளவுக்கு தண்ணி போதும். இப்போ இதை நல்லா நம்ம சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். சேர்த்து பிசைஞ்சிட்டு இடியப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சாச்சு. நல்லா இந்த இடியப்ப கட்டையில் நம்ம பண்ண போகிறோம். இந்த இடியப்ப கட்டை நிறைய பேர் வீட்டில் நிச்சயமாக இருக்கும். அதுவும் இப்போ வந்து விதவிதமாக வருது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அதெல்லாம். இது செட்டிநாடு கட்டை. நான் அந்த சில்லுன்னு சொல்லுவேன், அந்த கீழே போடுற அந்த இது இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நான் வந்து விதவிதமாக வாங்கி வச்சுருக்கிறதுனால அதை யூஸ் பண்ணிக்கிறேன். பட் இது ஓரளவு ஃபைனாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதாவது நைஸ் ஓட்டைகளாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதில் மாவை கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் ஒரு பக்கம் இட்லி பானை தண்ணி ஊற்றி ரெடியாக வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்க ஆரம்பித்தோன்னே நான் தீயை ஓரளவு கொஞ்சம் குறைச்சிட்டுவேன். என்ன காரணம்னா அந்த தண்ணி கொதிச்சுட்டே இருந்து வத்தாமல் கொதிச்சதுன்னா வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மாவை ஓரமாக வச்சுட்டு இட்லி தட்டு இதில் மாவை நிரப்பிக்கலாம். குழல்ல கூடின மட்டும் இந்த மாவை பிசைஞ்ச உடனே புழிஞ்சிட்டோம் அப்படின்னா புழியறது அந்த சூட்டோடு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த பக்கம் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நான் தீ குறைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே வச்சிடலாம். இதுக்குள்ளார இப்போ இதுலேயே இன்னமும் மேலே வைக்கலாம், அதனால் வச்சிடுறேன். இப்போ ஒன்றாவே வெந்துடும். இது வேகிறதுக்கு கட்டாயம் அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம். உங்களுக்கு ஒரு சின்ன யோசனை, இந்த ரெண்டு வச்சுருக்கோமே அதனால சீக்கிரம் வரணும், இன்னும் ஒரு ஒன்றோ ரெண்டோ நிமிஷம் விடலாம், அதுக்கு மேலே தேவை கிடையாது. இப்போ இது வெந்துட்டுருக்கு. நம்ம அதுக்கு சைட் டிஷ் ஒன்று பண்ணுறோம்னு சொன்னோம் இல்லையா, கோஸ்மல்லி. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
செட்டிநாட்டு கோஸ்மல்லி செய்ய தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய் கால் கிலோ, உருளைக்கிழங்கு சிறியதாக ஒன்று, தக்காளி பெரியதாக மூன்று, வெங்காயம் இரண்டு, பச்சை மிளகாய் மூன்று, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் மூன்று டேபிள் ஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்து ஒரு டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் இரண்டு. இப்போ இந்த கோஸ்மல்லி செய்ய தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? இதுக்கு நான் ஒரு ப்ரெஷர் குக்கர் போட்டிருக்கேன். அதில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இதில் முதல்ல உருளைக்கிழங்கை தோல் சீவி உருளைக்கிழங்கை நறுக்கி வச்சுருக்கோம். ரொம்ப பெரிய உருளைக்கிழங்கா வேணும்னு இல்லைங்க, மீடியம் சைஸாக இருந்தால் போதும். ஏன்னா நம்ம கால் கிலோ கத்திரிக்காய் தான் நான் அதை எடுத்திருக்கேன். யூஸ்வலாக நம்ம வந்து இந்த முத்தல் கத்திரிக்காயெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போம். ஏன்னா முத்தல் கத்திரிக்காய் வந்து பெரும்பாலும் கறியெல்லாம் பண்ணால் ரொம்ப இதுவாக இருக்காது, சாம்பாரில் போட்டாலும் அந்த விதைகள் தெரியும். ஆனால் இதுக்கு இன்றைக்கி நான் கொஞ்சம் முத்தலும் அதோட கூட பிஞ்சும் சேர்த்து தான் எடுத்திருக்கேன். முத்தல் கத்திரிக்காயிலே பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த விதை விதையாக இருக்கிறதும் இதோட வரும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி இதில் கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்து கழுவிட்டு ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் இதோட போட்டு இதில் உப்பெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இது அப்படியே வேக போட வேண்டியதுதான். ப்ரெஷர் குக்கரை மூடி ஒரு மூணு விசில் கொடுத்தா போதும். மீடியம் ஃப்ளேம், ஹை ஃப்ளேம் வேணால் மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் கொடுத்து நம்ம வேக வைக்கலாம். இப்போ இதை ஸ்டீம் வெளியில் வரும்போது நம்ம வெயிட்டை போட்டுப்போம். வெயிட் ரெடியாக வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் அல்லது நாலு விசில், அதுக்கு மேலே தேவையில்லை. ஆக்சுவலாக மூணு விசில்லையே கத்திரிக்காய் நல்லா குழஞ்சி வெந்துடும், உருளைக்கிழங்கும் நமக்கு வெந்துடணும். அதுக்கப்புறம் மசிச்சுட்டு நான் கற்றுக்கிட்டதும் அப்படிதான். அதனால இன்னைக்கு அதே மாதிரியே பண்ணி காமிக்கிறேன். இந்த மோரில் போடுறது தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் கலக்கிறத பாரு. இப்போ இது எல்லாமே நல்லா மோரில் போட்டு எடுத்துட்டேன். ஒரு கடாய் இந்த பக்கம் போட்டிருக்கேன். இதுக்கு இதுக்கு வந்து ஆக்சுவலாக நம்ம தாளிக்கும் போது நான் வெறும் கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலை தான் தாளிக்க போகிறேன். பட் சில பேர் பார்த்தீங்கன்னா இதில் வெங்காயமும் கொஞ்சம் போட்டு வதக்குறவங்க உண்டு. சின்ன வெங்காயமாக இருந்தால் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் அது ஆடட் நமக்கு வேணும்னா அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். அல்லது கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இது தாராளமாக போதும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை தாளித்து இனி இதுக்கு மேலே நம்ம அடுப்பில் இதை போட போகிறது இல்லை. தாளித்து இதில் கொட்டிட்டு நான் கோஸ்மல்லி தான் அதில் தாளிக்க போகிறேன். ஸோ அடுத்து தாளிச்சிடலாம். இதை இது எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச உடனே ஒரு ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இனிமேல் இதில் உளுந்து சேர்க்க வேண்டியதுதான். கொஞ்சம் அதே ஒரு டீஸ்பூன் உளுந்து. இனி அது லாஸ்ட்டில் கிளறிக்கலாம். இதுக்கு இடையில இந்த பக்கம் எண்ணெய் வந்து நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கொஞ்சம் வேணும். அதுக்கு கடுகு, இப்போ வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து தக்காளி அதை சேர்த்துடலாம். இதுக்கு வந்து ஆக்சுவலாக புளி ஊற்றி பண்ணுறவங்க உண்டு. பட் புளி ஊற்றும் போது அந்த டேஸ்ட் மாறிக்கிட்டே இருக்குங்கிறதுனால நான் வந்து புளி இல்லாமல் ட்ரை பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்ததுங்கிறதுனால இன்றைக்கி நான் புளியே சேர்க்கறதில்ல. விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒரு சிட்டிகை சின்ன ஒரு துண்டு எடுத்து அதை கரைச்சி சேர்த்துக்கலாம். பட் நான் முழுக்க முழுக்க தக்காளி அதில் போடுறேன். ரெண்டாவது தக்காளியை கொஞ்சம் அதிகமாக போடுறோம், கம்மியாக போடாமல் தக்காளி அதிகமாக போடுறோம். இப்போ இந்த கோஸ்மல்லிக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ இந்த தக்காளி கரைஞ்சி கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இதில் நம்ம தோலோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன் இல்லையா, அதை ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு இல்லை, ரெண்டு கொதி. நான் சொன்ன மாதிரி புளி ஊற்றணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் புளி கொஞ்சமாக ஊற்றிக்கங்க, தக்காளியை குறைச்சிக்கோங்க. பட் தக்காளி அதிகமாக சேர்க்கும்போது டேஸ்ட் அதிகமாக இருக்குங்கிறதுனால தான் நான் அன்றைக்கி புளி அவாய்ட் பண்ணிட்டு தக்காளி சேர்த்துருக்கேன். வைஸ் வர்ஸா இது அவரவரோட விருப்பம், அவ்வளோதான். அதே மாதிரி இதுக்கு கொத்தமல்லி நிறைய சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு கொத்தமல்லி இது நல்லா ஒரு ரெண்டு கொதி, ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, ஜஸ்ட்டு தலை தலை தலைன்னு ரெண்டு கொதி ரெடி ஆகிடும். கொதிக்கவே ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். முத்தல் இருக்குது. அடுத்த வர நிகழ்ச்சிகளில் நான் நிறைய அந்த வேரியேஷன்ஸையும் சொல் ஸ்பெஷலான தாளிச்ச இடியப்பமும் கத்திரிக்காய் கோஸ்மல்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். நேயர்களான நீங்களும் இந்த செட்டிநாடு டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கும் பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.